Hello students, welcome to For Academy. நான் உங்கள் பாலபேசுகிறேன். TNPSC Group 4 exam வந்து எல்லோரும் எழுதிட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லோரும் வந்து சொன்ன ஒரு கருத்து என்னென்னா, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, இந்த குரூப் 1 எக்ஸாமை விட இந்த குரூப் 4 எக்ஸாம் வந்து கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ தமிழ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் எப்போ வந்து எப்படி கேட்பாங்க, அது வந்து ஓல்டு சிலபஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பேட்டர்ன் இருக்கும். ஸ்கூல் புக்ஸில் என்ன வார்த்தை இருக்கோ அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு ஆப்ஷன் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். இது இலக்கணம் அப்படின்ட்டு மாறும்போதே நமக்கு டவுட் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இவங்க எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் நல்லா படிக்கிறவங்களால தான் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு. ஓகேவா? இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு புரிதல் கொடுக்கும். ஓகே, இந்த மாதிரி கேட்டால் நம்ம இந்த மாதிரி எழுதிடலாம் அப்படின்ட்டு ஒரு புரிதலை கொடுக்கும். ஆனால் இவங்க கொஞ்சம் டஃப்பாக தான் கேட்பாங்க அப்படின்னு நினச்சிச்சு. ஆனால் இவ்வளோ டஃப்பாக கேட்பாங்க அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் புக்கில் இருந்து வரல. அதே மாதிரி நிறைய கான்செப்ட்டு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் விதிகள் தெரிஞ்சவங்களுக்கு, இலக்கண விதிகள் தெரிஞ்சவங்களால தான் வந்து ஆன்சர் போடுற மாதிரியே வந்து எல்லாம் இருந்துச்சு. ஓகேவா? இலக்கணம் தெரிஞ்ச ரொம்ப நல்லா தெரிஞ்சிருந்ததை போடுற மாதிரி இருந்துச்சு. ஓகேவா? இந்த மாதிரி பேட்டர்னுக்குள்ளே இந்த வாட்டி கொண்டு வந்துட்டாங்க. 10ஆம் வகுப்பு தரம்னாங்க. அதை பார்த்தா 10ஆம் வகுப்பு தரம்லாம் இல்லை மாதிரிலாம் இல்லை, பிஏ தமிழ் படிக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்துருக்கு. தமிழில் வந்து ஒரு 72 இந்த 80 இந்த ரேஞ்சில் போடுவதே மிக மிக கடினம். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த வாட்டி தமிழ் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஒரு கமெண்ட் சொல்லிகிட்டு இருந்தாங்க, இனிமேல் தமிழுக்கு ஸ்கூல் புக் படிக்கிறது வேஸ்ட் அப்படின்ட்டு இருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸை நல்லா படிக்கணும். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் டெஸ்ட் இருக்குது, அதை சைட் பை சைட் போட்டு பார்க்கணும். தேர்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேவிரா இலக்கண புக்கு அப்படி இருக்குது. ஓகேவா? அந்த புக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு புக்காட்டும் ஒரு ஸ்டாண்டர்டாக இலக்கணத்துக்கு படிச்சுக்கணும். அப்படி படிக்கும்போது எல்லாத்தையும் நல்லா வச்சுருக்கும் போது தான் தமிழில் வந்து எடுக்க முடியும். ஓகே, அடுத்து மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க. ஒரு 22 23 போடுற மாதிரி தான் இருந்துச்சு. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே டஃப்பாக தான் கேட்பாங்க. இந்த வாட்டி மாட்ரேட் டு டஃப்பு தான். ஓகேவா? நிறைய கேள்வி வந்து அவுட் ஆஃப் புக்கு, அடுத்தது ஒரு சில திட்டங்கள், ஒரு சில விஷயங்கள், ஒரு சில திட்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் ரீசெண்டாக நடந்தது, முன்னால் நடந்தது அப்படின்ட்டு ஒரு பேசிக்கான அறிவை வச்சு எப்படி எழுதலாம் அப்படிங்கிறது மாதிரியே நிறைய வந்துட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 to 50 அப்படிங்கிறது கொஸ்டினே ரொம்ப அதிகம்தான். இப்போ நம்ம பாருங்களேன், இது ஒரு கட் ஆஃப் மாதிரி எடுத்திங்கன்னா தமிழுக்கு 80, மேக்ஸுக்கு 20, ஜிஎஸ்க்கு 50னே போடுங்க, 150 கொஸ்டின் தான் வருது. ஆனால் 150 கொஸ்டின்ஸ் வந்து கட் ஆஃப் ஆகிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. பிசி, எம்பிசி, ஜென்ரல் கேட்டகரியில் உள்ளவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 160க்கு மேலே வந்து போயிடும். யார் டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு, இந்த ஃபாரஸ்ட் வாட்சரை தவிர்த்துட்டு சொல்கிறேன். ஓகேவா? விஏஓக்கெலாம் போடணுன்னா நிறைய வந்து கொஸ்டின்ஸ் வந்து போயிடும்.
அதுக்கப்புறம் வந்து டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா போன வாட்டி 3 கொஸ்டின் 4 கொஸ்டின் தான் வித்தியாசம் இருந்துச்சு. இந்த வாட்டி எத்தனை கொஸ்டின் வரப்போகுதுன்னு தெரில. ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கும் போன வாட்டிலாம் ரொம்ப ஒரு 10 கொஸ்டினுக்கு உள்ளே தான் வந்து டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு நார்மலுக்கும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கும். இந்த வாட்டி எத்தனை கொஸ்டின்ஸ் வரப்போகுது தெரில. அதேமாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஃபாரஸ்ட் வச்சுருக்க எவ்வளோ வரும் அப்படின்ட்டு நமக்கு ஒரு சில விஷயங்களுக்கெலாம் வந்து நமக்கே வந்து உறுதியாக கட் ஆஃப் வந்து தெரியாது. ஓகேவா? அதே மாதிரி இப்படிலாம் கொஸ்டின் பேப்பர் கேட்டால் கட் ஆஃப்லாம் சொல்லுவது ரொம்ப கடினம். அதே மாதிரி இப்போ எல்லோரும் வந்து ஆன்சர் கீயை போடுவாங்க, அதில் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கும். டென்டிட்டிவ் ஆன்சர் கீக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். டென்டிட்டிவ் ஆன்சர் கீக்கும் ஃபைனல் கீக்குமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால் வந்து எழுதி முடிச்சாச்சு, வருது வரட்டும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துக்கோங்க. இந்த எக்ஸாம்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்றுக்கிட்டதை விட நான் பேசிக்காக ஒன்று சொல்கிறேன். கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் டஃப்பு தான். ஸோ கட் ஆஃப் அப்படிங்கிறது ரொம்ப குறையும். இதற்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா 168 பிசி எம்பிசி அப்படி தான் கிடச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 160க்கே வந்து கிடைக்கிது மாதிரி இருக்கா? ஒரு 160 கீழே வச்சுக்கோங்க, ஒரு 10 கொஸ்டின்ஸ் கிட்ட குறையுதா? ஸோ கொஸ்டின் பேப்பர் ரொம்ப கஷ்டமாக கஷ்டமாக 10-15 கொஸ்டின்ஸ் கட் ஆஃபில் குறைய தான் செய்யும். அதனால் நம்ம வந்து எப்போவுமே வந்து இந்த கட் ஆஃப்க்கு எய்ம் பண்ணி படிக்காமல் 200 கொஸ்டினுக்கு அப்ரோச் பண்ணணும், அதில் எவ்வளோ பெஸ்ட்டாக எடுக்கிறோன்ட்டு. ஓகேவா? இது தமிழ்நாட்டில் உள்ள எல்லோரும் ரிசர்வேஷன்லாம் சேர்ந்து யார் யார் எப்படி பண்ணியிருக்கா அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒரு கட் ஆஃப் அப்படிங்கிறது டிசைடிங் வந்து ஆகும். ஸோ உங்களோட கருத்து வந்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நிறைய பேர் ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் விட்டுறணும் அப்படின்னா தமிழுக்கு ஸ்கூல் புக்கை தான் வந்து பிரிண்ட்டு போட்டு அகாடமியில் வந்து கொடுக்குறாங்க, மொத்தமாக ஒரு புக்கோ 2 புக்கோ. அப்போ நம்ம புக்கு, இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின், அது போக ஏதாட்டும் ஒரு இது ஜிஎஸ்க்குலாம் வந்து இனிமேல் வந்து கண்டிப்பாக டிகிரி ஸ்டாண்டர்ட் புக்கெலாம் படிக்கிறது மாதிரி தான் வந்து இருக்குது. ஓகேவா? இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா 11th 12thலாம் வந்து படிக்கிறது மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னென்ட்டு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து பிறகு அனலைஸ் பண்ணுவோம். உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.